இந்து சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று அரங்கேறிடுச்சுன்னா அதை மறுபடியும் மக்கள் அந்த அந்த நாலேஜுக்கு போகக்கூடாது, அதை யோசிக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக கை நகர்த்துவாங்க இவங்க. என்னென்னா, இப்போ நம்ம நாட்டில் இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தர்மசாலா 400 பெண்களை கற்பழித்து கொன்று புதைச்சி அந்த வழக்கு கூட பதிய வைக்கவே முடியாத அளவு ஒரு வழக்கு போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அதை பற்றி இந்த தமிழ்நாட்டிலலாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம், ஊடகங்களில் விவாதங்கள்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த மாதிரியான சமயத்தில் தான் இவங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி ஒன்று ஒன்று கிடைக்குது. வந்துட்டாரா விஜய்? விஜய் உள்ளே வந்து 41 பேர் பலியானாங்களா? அந்த பேச்சு பயங்கர பிரபலமாக போயிட்டு இருந்துச்சா? அடுத்து கார் குண்டு வெடிப்பு ஒன்று நடந்துச்சா? இந்த இப்போ இந்த கோவில் பிரச்சனை, தீபம் ஏற்றுறதப்ப இவங்க ரெஸ்ட்டில் இருக்கவே விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம ரெஸ்ட்டில் இருந்துட்டோம்னா அதெல்லாம் யோசிப்போம், நம்மளை யோசிக்க விட மாட்டாங்க. அடுத்து பார்த்தாக்க